நாடாளுமன்ற தேர்தலில் மதவாத வகுப்புவாத சக்திகளை வீட்டுக்கு அனுப்புவதற்கான பிரச்சாரத்தில் நான் ஈடுபடுவேன் பெரியார் அண்ணா லட்சியங்களை கால்ச்சட்டை பருவத்தில் உள்வாங்கி உரையாற்றத் தொடங்கிய நான் அந்த கடமையை இந்த தேர்தலில் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் கட்சி அரசியலில் இருந்து நான் விலகி நீண்ட தூரம் பயணித்து விட்டாலும் இந்த தேர்தலில் தமிழகம் இந்தியாவிற்கு வழிகாட்டுகிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் அண்ணன் மு ஸ்டாலின் அவர்கள் இந்த தேசத்தின் பிரதமர் ராகுல் காந்தி என்று நான் முன்மொழிகிறேன் என்று இந்த தேசத்தின் பிரதமரை தமிழகம் இன்றைக்கு முன்மொழிந்திருக்கிறது அதை இந்த நாடு வழிமொழியும் எப்பொழுதும் தமிழகம் தனி தீவாகவே இருந்து வந்திருக்கிறது அந்த வகையில் நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஒரு மதச்சார்பற்ற பெற்ற அரசு ராகுல் காந்தியின் தலைமையில் இந்தியாவில் நிச்சயம் அமையும் அந்த படம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்க முடியும் என்கிற அசட்டுத்தனமான அரசியல்வாதிகளினுடைய நம்பிக்கை இன்றைக்கு குருடாகி கொண்டிருக்கிறது எந்த வாக்காளரிடத்தில் கேட்டாலும் நான் நடித்த எல்கேஜி படத்தினுடைய பாதிப்பினால் நாங்கள் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக கடமை செய்திருக்கிறது அதை நாட்டு மக்களுக்கு நானும் நினைவுபடுத்துகிறேன் வாக்கு என்பது விற்பனைக்கல்ல வாக்குச்சீட்டு என்பது இந்த தேசத்தினுடைய தலைவிதியை தீர்மானிப்பதற்கு

வைகை அறிவாளை வைத்திருக்கிறார்கள் வெட்டப் போகிறார்கள் என்பது வாக்காளர்கள் தெளிவாகவே இருக்கிறார்கள் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க